சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
நியாயமான தீர்ப்பு தான் அது. ஏன்னா அவங்க வந்து மத்திய அரசு சொல்லி தான் அது பண்ணுறாங்க. மத்திய அரசுக்கும் எங்களுக்கு இடிக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்றாங்க. ஆனால் அது பொய். அது
நிறைய பேர் யூடியூப்ல எடுத்து போகிறாங்க, பத்து ரூபா அதிகமாக வாங்குறாங்க, இருபது ரூபா அதிகமாக வாங்குறாங்கன்னு பாட்டிலுக்கு மேலே, எம்ஆர்பிக்கு மேலே. இது மட்டும்தான் அது நான் பில்லபிள்னு நம்மளுக்கு தெரியுது. மற்றபடி பில்லிங் செக்ஷன்லேயே வந்து இதில் கோளாறுகள் நடந்திருக்கா இல்லை டெண்டரில் கோளாறு நடந்திருக்கான்றது வந்து
உச்ச நீதிமன்றம் சொல்கிற மாதிரி நம்ம நடந்துக்க வேண்டியதான். ஏன்னா அவங்க தானே கோர்ட்டு, அவங்க தீர்ப்பு சொல்கிறதா நம்ம மக்கள் ஏற்றுக்கணும்.
அது விசாரணை தேவையில்லைன்னு கோர்ட்டு சொல்லுதுன்னும் போது அது நம்ம பொதுமக்கள் என்ன பண்ண முடியாது.
இது எப்படின்னா தடை விதிச்சு விதிச்சிடக்கூடாது ஆக்சுவலாக. இது எப்படின்னா ஏற்கனவே எஃப்ஐஆர்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க இல்லையா, இந்த எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி வந்து தான் ரெய்டு பண்ணாங்க.
ஆதாரம் இல்லாமல் எப்படி செய்வாங்க? இப்படி ஒரு கேள்வி கொண்டாரையில் ஆதாரம் இருக்கும்ல, ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருக்கும், எப்படி இல்லாமல் இருக்கும்? அது பொதுமக்கள் வேணால் மறைக்கலாம், இல்லை இதே டாஸ்மார்க்கில் கூட மறைக்கலாம்.
ரேடுன்னு சொல்லி மக்கள் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு அவங்க ரேடுன்னு சொன்னாங்க. இப்போ supreme court தடை போட்டிருக்கு. இப்போ யாரை குற்றம் சொல்றது?
இல்லை, பாஜக ஆட்சி இல்லாத அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே எங்கே இருந்தாலும் ஊழல் வந்து இல்லை, தடை பண்ணி பண்ணதுனால இன்னும் ஃபர்தராக இன்டர்கேஷன் வந்து பாதிக்கப்படும்.
இல்லை, பொதுவாக எல்லாத்துலேயும் எல்லா இடத்துலையுமே அவங்க ச இது பண்ணுறாங்க. சமீபத்தில் கூட ஒரு பாஜக அமைச்சரோட தம்பியை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இது மடியில் காணலாம் வழியில் என் பையன் அவங்களுக்கு விட்டு போனது ரைடு எடுத்து தான் பண்ண என்ன பிரச்சனை பிரச்சனை இல்லையே.
மத்திய அரசாங்கம் வேணுட்டே பண்ணுற மாதிரி இருக்குது. டாஸ்மாக்ங்கிறது பொது.
ஆனால் டாஸ்மாக் கடையில் என்னைக்கு கொஞ்சம் பாதி கம்மியாகுது அன்னைக்கு தான் மக்கள் நல்லா இருக்கும், மக்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirty by N I R F.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். டாஸ்மாக் வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு இடைக்கால தடை உச்சநீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஆதாரத்தோட நீங்கள் வந்து ஆய்வு பண்ணீங்கன்னு போன்ற கேள்விகளும் எழுப்பியிருக்காங்க. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நேற்றுலேருந்து பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி மதியானம் நான் ஆட்டோவில் வரும்போது பார்த்தேன், மாலை மலர் எட் நியூஸில் கோர்ட்டு வந்து தடை விதிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ கோர்ட்டு எந்த ஆதாரத்தை வச்சு முடிவெடுக்குதுன்னு நம்மளுக்கு தெரியல. அதனால் அதே மாதிரி இடி அதிகாரிகளும் எந்த ஆதாரத்தை வச்சு போனாங்கன்னு எங்களுக்கு தெரியல. மக்களுக்கு பொதுமக்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னென்னா, இந்த பத்து ரூபா வாங்குறாங்க, அஞ்சு ரூபா வாங்குறாங்க, இருபது ரூபா வாங்குறாங்க அப்படின்றது மாதிரி தான் வந்து வெளியில் தெரியுது. நிர்வாகத்தில் என்னன்றது அது கவர்மெண்ட்டுக்கும் அவங்க வேலை செய்கிற அதிகாரிக்கு மட்டும்தான் வெளிச்சம். அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி டெண்டர் எடுக்கிறாங்கன்றதெல்லாம் வந்து அந்த லைன்லேயே உள்ள ஆளுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சாதாரண பொதுமக்களுக்கு வந்து வெளியில் தெரிகிற நியூஸ் என்னென்னா பேப்பரில் வர்றதும் டிவியில் வர்றதும் மட்டும்தான் தெரியும். மற்றபடி பொதுமக்கள் அதிகமாக பேசிக்கிறது இந்த யூடியூப்பில் வர்றது. நிறைய பேர் யூடியூப்பில் எடுத்து போகிறாங்க, பத்து ரூபா அதிகமாக வாங்குறாங்க, இருபது ரூபா அதிகமாக வாங்குறாங்கன்னு பாட்டிலுக்கு மேலே, எம்ஆர்பிக்கு மேலே. இது மட்டும்தான் அது நான் பில்லபிள்னு நம்மளுக்கு தெரியுது. மற்றபடி பில்லிங் செக்ஷன்லேயே வந்து இதில் கோளாறுகள் நடந்திருக்கா இல்லை டெண்டரில் கோளாறு நடந்திருக்கான்றது வந்து இடி எந்த ஆதாரத்தோடு போனாங்களோ அதை அந்த ஆதாரத்தை தான் வந்து கவர்மெண்ட் உச்சநீதிமன்றம் கேட்குது.
இப்போ ரேடுன்னு சொல்லி மக்கள் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு அவங்க ரேடுன்னு சொன்னாங்க. இப்போ supreme court தடை போட்டிருக்கு. இப்போ யாரை குற்றம் சொல்கிறது?
ஆளுங்கட்சிக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்களா, இல்லை அவங்களுக்கு இவங்க சப்போர்ட் ஆகுறாங்களா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
அதாவது வந்து என்ன சொன்னேன்னா, ஓ ஒயின் ஷாப்பில் வந்து ரேடு நடக்குதுன்னா அது இல்லாத நடக்காது. அது இருக்கிறதுனால தான் வந்து ரேடு நடக்குது. இது நடக்கக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுதுன்னு சொன்னால் அப்போ இதுக்கு என்ன காரணம்? இதுதான் மக்கள் கேட்குற வார்த்தைங்களா இல்லையா? ரேடு ஏன் நடக்குதுன்னா இந்த மாதிரி கமிஷன் கமிஷன் வாங்குறாங்க, ஒரு பாட்டிலுக்கு எவ்வளோ கமிஷன் வாங்குறாங்க அப்படின்ட்டு, ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா கமிஷன் வாங்குறாங்க அப்படின்றதுனால தான் வந்து கேள்வி. அதனால் வந்து ரேடு நடக்கிறது உண்மைதான்.
இப்போ நான் கேட்குறது அதானே. ஏன்னா நான் ஒரு சாதாரண சாமானிய மக்களாக பார்க்கும்போது எவிடன்ஸ் முக்கியம். எவிடன்ஸ் இல்லாமல் யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்க முடியாது. அப்படின்னும் போது அந்த எவிடன்ஸை அவங்களே கிரியேட் பண்ணுறாங்களா, இல்லை தப்பு சாதா தப்பு உண்மையாகவே நடந்திருக்கா அப்படின்றத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுன்னா அது வந்து ஒன்று அது நீதிமன்றம் கேட்குற விவகாரத்தை அவங்க ரிட்டனாக தாக்கல் பண்ணாதான் இந்த ஆதாரத்தை வச்சு நாங்கள் எடுத்தோம்னு சொல்ல முடியும்.
அமலாக்கத்துறை வந்து ஆஸ் பர் ரூல்ஸ் வந்து எஃப்ஐஆர் இருக்கிறதுனால போயிருக்காங்க. அதனால் அவங்க செய்கிறது கரெக்டுன்னு நினைக்கிறேன் நான். உச்சநீதிமன்றம் தடை விதிக்கலாம், பட் வந்து ஆஸ் பர் ரூல்ஸ் போனதுனால இது ப்ரூஃப் இருக்குன்றதுனால தான் அவங்க போயிருக்காங்க இடியிலேருந்து.
இது எப்படின்னா தடை விதிச்சு விதிச்சிடக்கூடாது ஆக்சுவலாக. இது எப்படின்னா ஏற்கனவே எஃப்ஐஆர்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க இல்லையா, இந்த எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி வந்து தான் ரெய்டு பண்ணாங்க. ரெய்டு இப்போ நம்ம நாமளே கண்கூடாக பார்க்குறோம். ஒரு ஒயின் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு குவார்ட்டருக்கு பத்து ரூபா கேட்கும் பொழுது நீ க கொடுக்க முடியாது சொன்னோன்னா அங்கே பிரச்சனை நடக்குது கண்டிப்பாக. ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு நிறைய, நாங்களே நிறைய ஊருக்கு போய் வாங்கும்பொழுது இதெல்லாம் நடக்குது. நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். இது மடியில் கனம் எல்லாம் வழியில் என் பையன் அவங்களுக்கு விட்டு போனது ரெய்டு எடுத்து தான் பண்ண என்ன பிரச்சனை, பிரச்சனை இல்லையே.
நியாயமான தீர்ப்பு தான் அது. ஏன்னா அவங்க வந்து மத்திய அரசு சொல்லி தான் அது பண்ணுறாங்க. அதனால் மத்திய அரசுக்கு வந்து இன்னைக்கு காலையில் சொல்கிறாரு, எல்முருகன் சொல்கிறாரு, மத்திய அரசுக்கும் எங்களுக்கு இடிக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்றார். ஆனால் அது பொய். அது அவங்க சொல்லி தான் எப்படியாவது திமுக அரசை பழி வாங்கணும், ஒரு வழி கொண்டு வரணுன்றதுக்காக இது பண்ணுறாங்க.
உச்ச நீதிமன்றம் சொல்கிற மாதிரி நம்ம நடந்துக்க வேண்டியதான். ஏன்னா அவங்க தானே கோர்ட்டு, அவங்க தீர்ப்பு சொல்கிறதான் நம்ம மக்கள் ஏற்றுக்கணும். அது மாதிரி நம்ம நடந்துக்க வேண்டியதான்.
மதுவிலக்கு பிரச்சனையில் ஆயிரக்கணக்கான கோடி கொள்ளடிச்சது உண்மை. அது விசாரணை தேவையில்லைன்னு கோர்ட்டு சொல்லுதுன்னும் போது அது நம்ம பொதுமக்கள் என்ன பண்ண முடியாது. காரணம் என்ன, நானும் நீங்களும் சட்டத்தை கையில் எடுத்துக்க முடியாது. ஆனால் விசாரணை பண்ணணும்.
விசாரிக்கணும். எப்படி விசாரிக்காம இருக்கிறது? விசாரிக்கணும். ஆதாரம் இல்லாமல் எப்படி செய்வாங்க? இப்படி ஒரு கேள்வி கொண்டாரையில் ஆதாரம் இருக்கும்ல, ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருக்கும், எப்படி இல்லாமல் இருக்கும்? அது பொதுமக்கள் வேணால் மறைக்கலாம், இல்லை இதே டாஸ்மார்க்கில் கூட மறைக்கலாம். அதாவது எல்லா ஊழலையும் மூடி மறைச்சி தானே எல்லா தொழிலுமே நடக்குது. அப்புறம் இதில் மட்டும் எப்படி நடக்காமல் இருக்கும்?
ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்களே, நீங்க எந்த ஆதாரத்தை வச்சு வேற ஆய்வு பண்ணீங்கன்னு கேள்வி வேற எழுப்பியிருக்காங்க.
ஏதாவது ஒன்று பழைய எஃப்ஐஆர் இருக்குது இல்லை இவங்ககிட்ட, பழைய எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி தான் இவங்க போயிருக்கன்றாங்க. ஸோ அப்படி போகும்போது உள்ளே இன்னும் பழைய இன்னும் நிறைய டாக்குமெண்ட்ஸ்லாம் இவங்க எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வாய்ப்பு இருக்கும்போது இதில் வந்து தடை விதிக்கும்போது இவங்களுக்கு இன்டரோகேஷன் வந்து கஷ்டமாக இருக்கும்.
அதான் ப்ரோ, ஆல்ரெடி எஃப்ஐஆர் நிறைய எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு. எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி தான் அவங்க பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ பண்ணும்போது அந்த மெயிலெலாம் வச்சு பண்ணுறாங்க. ப்ராப்பராக அவங்க அவங்ககிட்ட எல்லாம் கிடைக்க தான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
மத்திய அரசாங்கம் வேணுட்டே பண்ணுற மாதிரி இருக்குது. டாஸ்மாக்குங்கிறது பொது, கே கோவாவில் இருக்குது, இதோ பாண்டிச்சேரியில் இருக்குது. ஒரு யூனியன் யூனியனில் எது எது கரெக்டோ அது அது இருக்கும்போது ஒரு கவர்மெண்ட்டை ஒரு மாநில அரசாங்கத்தை கன்சல்ட் பண்ணாமல் தனியாக பண்ணுறதுக்கு தவறு. எதாக இருந்தாலும் கன்சல்ட் பண்ணிட்டு பேசினா பரவாயில்ல. எதையுமே எதையும் இல்லாமல் தனித்துவமாக பண்ணுறதுங்கிறது தவறு தாங்க உண்மையிலேயே.
ஊழல் பண்ணுறாங்கன்னா டூப்ளிகேட் சரக்கு விற்றா எல்லாருக்கும் தான் ஊழல் பண்ண சொல்லுவாங்க. அது இல்லாமல் பண்ணுங்களேன். டாஸ்மார்க்கே வேண்டாமே, ஏன் டாஸ்மார்க் வச்சு அது ஊழல் பண்ணி அது வேறு எடுக்கணும்? ஆட்சியில் வரும்போது நீ என்ன சொன்ன, மது விலக்கே இல்லாத ஏரியான்னு சொன்னால் இப்போ மது விலக்கு விற்கவே கூடாதுல்ல, ஏன் விற்கிற?
மக் மக்களுக்காக வந்து யாருமே பண்ணல. மக்கள் கெட்டு போகிறாங்கன்றது யாருக்கும் இந்த இடி பரிசோதனை பண்ணலைங்க. அரசியல் நோக்கத்தாக இவங்களும் யார் பிறகு இவங்க காமிக்கிறதுக்காக தான் செய்கிறாங்களே ஒழிய மக்களுக்காக இது வந்து ரைடோ இது எதுவும் செய்யலைங்க.
பாஜக ஆளாத மாநிலங்கள்லாம் இருக்குல்ல, இப்போ தமிழ்நாடு ஆகட்டும், அந்த அந்த மாநிலங்களுக்கெல்லாம் வந்து குடைச்சல் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி இடி டிபார்ட்மெண்ட் கொடுத்து ரைடு கொடுக்குறாங்களா கேள்வி இருக்கு.
அது கண்கூடா தெரிஞ்ச விஷயம் தானே. தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம். மற்ற மாநிலங்களில் அது அவங்களுக்குள்ள எப்படி போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அது நிறைய உதாரணங்கள்லாம் இருக்குது. ஏன்னா இ இடி கேஸ் போட்டு சிபிஐ கேஸ் போட்டு அவங்கள நம்ம கூட்டணி கொண்டு வந்த காட்சியெல்லாம் நாங்கள் பார்த்துருக்குறோம். பேப்பரில் படிச்சும் இருக்கிறோம், கண் டிவியில் பார்த்தும் இருக்கிறோம். பிஜேபி வந்து இதோட அவங்களுடைய மைண்ட் செட்டிங்கே தான். அவங்களுக்கு வழிக்கு வராதவங்கள வழிக்கு வர வைக்கிறதுக்கு இது ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. அதனால் கோர்ட்டு வந்து எல்லாத்தையும் நான் அவங்களுக்கு சாதகமாக ச ஜட்ஜ்மெண்ட் சொல்ல முடியாது. ஆதாரம் இருந்தால் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டு போயினே இருக்கும். கோர்ட்டோட வேலை அது.
இல்லை, பாஜக ஆட்சி இல்லாத அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே எங்கே இருந்தாலும் ஊழல் வந்து அன்றைக்கி கூட பிஜேபி யாரோ எம்பி யாரோ இதில் ஃபைல் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். I think so. எனக்கு பிஜேபி எம்எல்ஏ எம்பியோ அவங்க பேரில் கூட ஊழல் வந்து இது பண்ணுவாங்க. இதனால வந்து பார்ஷியாலிட்டிலாம் இருக்காது. இது வந்து பொதுவான ஒரு இது என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆக்ட்னா பொதுவானது, இது கட்சி சார்பற்றது. இது என்னை பொறுத்த வரைக்கும். இல்லை, தடை பண்ணி பண்ணதுனால இன்னும் ஃபர்தராக இன்டரோகேஷன் வந்து பாதிக்கப்படும். ஃபர்தர் ப்ரூஃப் எங்களால் கொடுக்க முடியாதுன்றனால இப்போ தடை பண்ணாலும் இவங்களுக்கு இது பிரேக் போட்ட மாதிரி ஆகுது இல்லை, ஸ்பீட் பிரேக். அதனால் வந்து ஃபர்தராக இவங்க வந்து இன்டரோகேஷன் பண்ணி ஃபர்தர் ப்ரூஃப் டாக்குமெண்ட்ஸ்லாம் இவங்க எவிடன்ஸ் எடுக்க முடியாமல் போயிடும். அப்போ வந்து என்னென்னா ஃபர்தராக இன்னும் எக்ஸ்போஸ் ஊழல் எக்ஸ்போஸ் ஆகாது. இது வரைக்கும் ஊழல் என்ன சொன்னாங்களோ அதை மட்டும் தான் இவங்களால் வந்து கொடுக்க முடியும் டாஸ்மாக் ஊழல். அப்போ ஃபர்தராக எக்ஸ்போஸ் ஆகலைன்னா இவங்க வந்து ப்ரூஃப் கிடைக்காது, நாளைக்கு யாருன்றதை ஐடென்டிஃபை பண்ண முடியாது.
இல்லை, பொதுவாக எல்லாத்துலேயும் எல்லா இடத்துலையுமே அவங்க ச இடி பண்ணுறாங்க. சமீபத்தில் கூட ஒரு பாஜக அமைச்சரோட தம்பியை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஒரு ஊழல் வழக்கில்.
ஆனால் டாஸ்மாக் கடையில் என்னைக்கு கொஞ்சம் பாதி கம்மியாகுதோ அன்றைக்கி தான் மக்கள் நல்லாயிருக்கும், மக்கள் வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், ஒவ்வொரு குடும்பமும் நல்லா சந்தோஷமாக இருக்கும். டாஸ்மாக் கடை கொஞ்சமாவது குறையணும்.
அப்படி இல்லை ப்ரோ. இப்போ நீங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பீரியடில் கூட தான் பண்ணாங்க. இப்போ இந்த எடப்பாடி we C Vijay பாஸ்கர்லாம் மாட்டினார். எல்லா பீரியட்லையும் எல்லாம் பண்ணுறாங்க ப்ரோ. நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டியதானே. நீங்கள் கண்கூடாவே வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பது கோடி திருடுறான்னும் போது அது தப்பான விஷயம் தானே. மக்கள் அந்த காசு இருந்தால் மக்கள் சேவை செய்யலாம். என்ன பண்ணலாம்? நீங்கள் எடுத்து எலெக்ஷன் காசு சேர்த்து வச்சு எலெக்ஷன் காசு கொடுத்து ஓட்டு வாங்கி திரும்ப ஆட்சிக்கு வந்து திரும்ப அதே வேலை தான் பண்ண போகிறீங்க. அது ரைட் பண்ண தப்பு இல்லை. பிஜேபி ஆள்ற மாவட்டம் ஆள்ற மாநிலம் ஆளாத மாநிலம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் நேர்மையாக பண்ணிட்டு போகணும் அந்த வேலையை. கவர்மெண்ட் லாஸ் தானே அது ஆக்சுவலாக. நீங்கள் அது ஜிஎஸ்டிக்குள்ளே வந்துச்சுன்னா ரெண்டு பேரும் profit, government central government profit, state government profit இருக்குது. ரெண்டுத்தையும் கட் பண்ணால் தான் அவன் வரான் உள்ள. அது நியாயமான விஷயம் தானே.
நீங்கள் அப்புறம் அவங்ககிட்ட எதிர்பார்க்குறீங்கல்ல, நீ எனக்கு எனக்கு ஜிஎஸ்டி வாங்குறீங்க, ஜிஎஸ்டி ரிட்டர்ன் கொடுங்கன்னா அதெல்லாம் அவன் பார்க்க தான் செய்வான். அவனோட இது கட் ஆகுது இல்லை.
ஆமாம் ஆமாம், குறிப்பாக அந்த அடிப்படையில் தான் அவங்க எப்படியாவது அவங்ககிட்ட சரண்டர் ஆகணும் அப்படின்னு அந்த நோக்கில் தான் அவங்க பண்ணுறாங்க. மற்றபடி வந்து வேறு எதுவும் காரணம் இல்லை. எப்படியாவது திமுக அரசு அவங்க அவங்க ஆளாத ஆட்சி நீ சொல்கிற மாதிரி அவங்க இல்லாத மாநிலத்தில் நம்ம அவங்க கை அவங்க கைப்பாவையாக அவங்க கைக்குள்ளே கொண்டு வர மாதிரி தான் பண்ணுறாங்க.
அது இல்லை, அது ஆதாரம் இல்லாமல் நம்ம எதையும் சொல்லக்கூடாதுல்ல. நிந்தனையாக ஒருத்தரை இவன் தான் திருடன், இவன் தான் அதை செஞ்சான், இதான் நம்ம சொல்லக்கூடாதுல்ல. பார்த்துல நம்ம சொல்லணும். தடை வச்சது ரைட்டு தான். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க ஆதாரம் இல்லாமல் நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடாதுல்ல. எதையும் ஆதாரமாக இருந்தால் ஓகே, நம்ம ஏற்றுக்கலாம். ஆதாரம் இல்லாமல் நம்ம சொல்லக்கூடாதுல்ல.
இல்லையா, இப்போ பொதுவாகவே மத்திய சர்க்கார் பொறுத்த வரைக்குமே இது ஆள் எதிர்க்கட்சி யார் இருக்காங்களோ அவங்கள அடக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழினா அது எந்த வாய்ப்பு கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ வந்து வாய்ப்பு வந்து இவங்களால எலெக்ஷன் வரப்போகுது இருபத்தி ஆறில்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirty by N I R F.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.